அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு உங்களுடைய மகத்தான ஆதரவை தந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை நீங்கள் தேடித்தர வேண்டும். அதிமுக உங்க கட்சி, அதிமுக உங்க கட்சி, உங்க கட்சியை அடுத்த ஆண்டு தேர்ந்தெடுத்து இந்த விவசாய பெருங்குடி மக்கள், விவசாய தொழிலாளர்கள், ஏழைகளுக்கு நல்லது செய்ய அற்புதமான ஒரு பொற்கால ஆட்சி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தல் மூலமாக நீங்கள் உருவாக்கி தாருங்கள் தாருங்கள் என்று இருக்கிறோம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்து 50 மாத காலம் ஆகுது. அந்த 50 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நாட்டு மக்களுக்கு எந்த திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த காலகட்டத்தில் இந்த பகுதி விவசாய பூமி நிறைந்த பகுதி. விவசாயத்தை நம்பிதான் இந்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட விவசாயி, விவசாய தொழிலாளர்கள் வளமோடு செழிப்போடு வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் அதிமுக ஆட்சியில சுமார் 14,400 கோடி மதிப்பீட்டில் காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்து எங்களுடைய அரசு முதற்கட்டமாக 700 கோடி ஒதுக்கி அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த திட்டத்தை வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய இருக்கின்ற முதலமைச்சர் முடக்கி வைத்திருக்கின்றார். அந்த திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது இந்த முதுகுளத்தூர் இருக்கின்ற கண்மாய் அனைத்தும் நீர் நிரப்பப்படும். ஆக அப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிந்தித்து பாருங்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக முழுக்க முழுக்க மாநில நிதியில் இருந்து இந்த 14,400 கோடி திட்டத்தை உருவாக்கணும். இதுவரை தமிழக வரலாற்றிலேயே ஒரு திட்டத்திற்கு மாநில அரசாங்க நிதியிலிருந்து 14,400 கோடி ஒதுக்கிய வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை படைத்த அரசாங்கம் உங்களுடைய அரசாங்கம், அதிமுக அரசாங்கம். அந்த திட்டத்தை இன்றைய தினம் நிறுத்திவிட்டார்கள். மீண்டும் உங்களுடைய பேராதரவோடு அதிமுக ஆட்சி மலரும். இந்த முடக்கப்பட்ட காவிரி குண்டாறு திட்டம் உங்களுடைய மன நிறைவு பெறுகின்ற அளவுக்கு முக்குலத்தோர், இந்த முதுகுளத்தூர் இருக்கின்ற அனைத்து கண்மாய்களும் நிரப்பப்படும். அப்படி நிரப்புகின்ற பொழுது நிலத்தடி நீர் உயர்ந்து எங்க பார்த்தாலும் பசுமை. இந்த முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி எங்க பார்த்தாலும் பசுமை நிறைந்த பகுதியாக காட்சியளிக்கும். இன்றைக்கு நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் செழித்து வளர்ந்து அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சியை நீங்க பார்க்க போறீங்க. அடுத்த ஆண்டு தேர்தல் மூலமாக அதிமுக வெற்றி பெற்று அதை உங்களுக்கு தர இருக்கின்றது.
கொரோனா காலம், அதிமுக ஆட்சியில் கொரோனா காலம், அந்த காலகட்டத்தில் 12 மாத காலம் வருமானம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். கடுமையான சோதனையான நேரம், விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை, கண்ணுக்கு தெரியாத காத்தின் மூலமாக இந்த கொரோனா வைரஸ் பரவல் தமிழ்நாடு முழுவதும் இந்த உலகம் முழுவதும் பரவி லட்சக்கணக்கான மக்கள் இந்த கொரோனா நோய் தாக்கப்பட்டு இறந்திருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களை எல்லாம் காத்து இன்றைக்கு உங்களோடு பேசுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி தந்திருக்கிறோம். இந்தியாவிலேயே கொரோனா வைரஸ் பரவலை தடுக்கின்ற முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த காலகட்டத்தில் மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக எல்லா குடும்பத்தையும் 1000 ரூபாய் கொடுத்தோம். எல்லா குடும்பத்தையும் 1000 ரூபாய் கொடுத்தோம். 12 மாதம் ஏழை எளிய மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக வேலை இல்லாமல் வீட்டிலே முடங்கி இருந்தார்கள் கொரோனா வைரஸ் காலத்தில். அந்த காலகட்டத்தில் ரேஷன் கடையில் 12 மாதம் விலையில்லா அரிசி, சர்க்கரை, எண்ணெய் எல்லாம் கொடுத்தது அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் அதை கணக்கிட்டு அவருக்கு சுட சுட 3 வேளை உணவளித்ததும் அதிமுக அரசாங்கம். நாள் ஒன்றுக்கு 7 லட்சம் பேர் கொடுத்தோம். ஒரு நாளைக்கு 7 லட்சம் பேர் ஓராண்டு காலம் உணவு கொடுத்த அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கொடுக்கல. அம்மா உணவகம் சமூக நல கூடத்துல உணவு தயாரித்து இந்த மக்களுக்கு கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஓடோடி வந்து மக்களுக்கு உதவி செய்கின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆகவே இன்றைக்கு திமுக அரசாங்கத்தையும் பாருங்க, அதிமுக அரசாங்கத்தையும் பாருங்க. எந்த அரசாங்கம் சிறந்த அரசாங்கம், எந்த அரசாங்கம் திறமைமிக்க அரசாங்கம் என்பதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். எல்லா வகையிலுமே உற்பத்தி, வேளாண் உற்பத்தி தொடர்ந்து 5 ஆண்டு காலம் உணவு தானிய உற்பத்தியில தேசிய அளவில் அதிகமாக உற்பத்தி செஞ்சு கிறிஸ்கருமான விருதை பெற்றோம். இன்றைக்கு தேசிய அளவில் விருது பெற்றுக்கிறோம். பல துறைகளில் விருது பெற்றுக்கிறோம். உள்ளாட்சி துறையில 140 விருதுகள், தேசிய அளவில் சிறந்த நிர்வாக திறமைமிக்க அரசு என்று 140 விருதுகளை பெற்றிருக்கிறோம். போக்குவரத்து துறையில விருதுகள், மின்சாரத்துறையில விருதுகள், சமூக நலத்துறையில விருதுகள், இப்படி பல விருதுகளை குவித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, மருத்துவத்துறையிலே மிகப்பெரிய சாதனை.
ரெண்டு கையும் இல்லாத திண்டுக்கல் ஒருவர் என்னை வந்து சந்தித்தார். அப்பொழுது இந்த ரெண்டு கையும் பொருத்துன்னு சொன்னார். எங்க போய் பொருத்துறது, ரெண்டு கையுமே இல்லையே, எப்படி பொருத்துன்னு சொன்னேன். அப்ப சொன்னார், மருத்துவர்கிட்ட போய் கேட்டேன், நீங்கள் நினைத்தால், முதலமைச்சர் நினைத்தால் எனக்கு இரண்டு கையும் பொருத்துக்கிட்ட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. உடனே எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அறிவிச்சவர் டாக்டர் விஜயபாஸ்கர் அழைச்சு இதுக்கு ஒரு மருத்துவ டீமை போட்டு விசாரிச்சு அந்த தொழிலாளியை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி இறந்தவர் உடலில் இருந்து ரெண்டு கையை எடுத்து அவருக்கு பொருத்தி இன்றைக்கு நலமோடு வளமோடு வாழ்கிறார்கள். ரெண்டு கையும் பொருத்தணும். இந்தியாவில் எந்த மருத்துவத்துறையிலும் இந்த சாதனை படைக்கல. நம்முடைய அரசு மருத்துவமனையிலே இந்த ரெண்டு கையும் பொருத்தி ஒருவருக்கு வாழ்வளித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அவருக்கு இன்னைக்கு திருமணம் நடந்து மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. ஆனா திமுக ஆட்சியில காலோடு போனா கால் இல்லாத வர்றாங்க, காலோடு போனா கால் இல்லாத வந்திருக்கிறாங்க, உயிரோடு போனா உயிர் இல்லாத வர்ற நிலை தான் இன்றைக்கு. இன்றைக்கும் மருத்துவமனையில போதிய மருத்துவ வசதி கிடையாது, மருத்துவர் கிடையாது, செவிலியர் கிடையாது, அந்த மருத்துவ உதவியாளர் கிடையாது. இன்றைக்கு இப்படிப்பட்ட அவல நிலை தேவையா? சிந்திங்க. இப்படிப்பட்ட ஆட்சி வேணுமா? இன்னைக்கு கடலூர்ல இதுதானே முஸ்லீம்
தர்கா
எவ்வளவு நேரம்
என்ன முடியும்?
எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம்
டைம் ஆகும், அது டைம் ஆகும். 3 நிமிஷம் ஆகும்.
3 நிமிஷம் ஆகுமா?
இப்படி ஏழை எளிய மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் admk ஆட்சி செய்கின்ற பொழுது 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். ஏழை மக்கள் எங்க நிறைந்திருக்கின்றார்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு MBBS doctor, ஒரு நர்ஸ், ஒரு உதவியாளரை நியமிச்சு சிறப்பா அந்தந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு இலவசமா நாங்க சிகிச்சை கொடுத்தோம். அது இந்த முதலமைச்சருக்கு பொறுக்காம அதையும் கைவிட்டுட்டாங்க. மீண்டும் admk ஆட்சி மலர்ந்தவுடன் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் அம்மா மினி கிளினிக் கொண்டாடும். எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் மோசமான அரசாங்கம் என்பதை எண்ணி பாருங்க. ஏழைகளுக்கு வைத்தியம் செய்வது கூட அரசியல்ல பாக்குறாங்க. இதுல என்ன தவறு இருக்குது? இன்றைக்கு நாங்கள் ஒரு 4000 அம்மா மினி கிளினிக் கொண்டாடலாம் இருந்தோம். முதற்கட்டமா 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். அது சிறப்பாக மக்களிடத்தில் வரவேற்பு இருந்தது. ஏழை எளிய மக்கள் அந்த பகுதியில் தங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அம்மா மினி கிளினிக் போய் சிகிச்சை பெறலாம். அதை தடுத்து நிறுத்திய அரசாங்கம் தொடர வேணுமா? தொடர வேணுமா? அதே போல தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக சார்பா தேர்தல் அறிக்கை விட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? சம்பளம் உயர்த்தி கொடுக்கறாங்களா? உயர்த்தி கொடுத்தாங்களா? இப்ப 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சி 50 நாள் வேலை திட்டம் ஆகி போச்சு. 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சி இப்ப 50 நாள் தான் வேலை கிடைப்பதா அதுல பணிபுரிகிற ஊழியர்கள் தெரிவிக்கிறாங்க. அதுல அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு இன்னும் முழுமையா சம்பளம் கிடைக்கல. கிடைக்கல. அதுக்கு admk அரசு தான் மத்தியில போய் மத்திய அமைச்சர்கிட்ட சொல்லி முதற்கட்டமா 2999 கோடி வாங்கி கொடுத்த அரசாங்க கட்சி admk கட்சி. நல்லா சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் வங்கியில வாங்கிய கல்வி கடன் ரத்து பண்ணாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்கறாங்க, கொடுத்தாங்களா?
ரேஷன் கடையில் 1 கிலோ சர்க்கரைக்கு பதிலா 2 கிலோ சர்க்கரை போடுறாங்க, போட்டாங்களா? திமுக ஆட்சிக்கு வந்தா டீசல் விலை 4 ரூபா குறைக்கிறாங்க, பெட்ரோல் விலை 5 ரூபா குறைக்கிறாங்க. பெட்ரோல் மட்டும் 3 ரூபா குறைச்சி விட்டுட்டாங்க. டீசல் விலை குறைச்சாங்களா? ஏன்னா எல்லாமே டீசல்ல தான் நம்முடைய விவசாயம் செய்ய வேண்டி இருக்குது. எல்லா டிராக்டர் வச்சு உழுவ வேண்டி இருக்குது. இன்றைக்கு எல்லா உணவுப் பொருளும் லாரியில் வருது. டீசல் விலை உயர்ந்தா வாடகை உயரும், வாடகை உயர்ந்தா அந்த சுமை நம்ம தலையில வந்து விழுது. அதே போல மீன் பிடியில் தொழில் செய்கின்றவங்க அந்த போட்டுக்கு விசைப்படகுக்கு டீசல் தான் பயன்படுத்துறாங்க. ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த அரசு தொடர வேணுமா? நல்லா சத்தமா சொல்லுங்க, ஸ்டாலின் கேட்கணும். அத்தனையும் பொய். நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணி போட்டோ ஷூட் பண்ணி அப்படியே கேமரா முன் வந்து படம் எடுத்து அடுத்த நாள் போடுவாங்க. அதுக்கு ஒரு தலைப்பு வைப்பார். தினம் வெளியில் வந்து ஒரு தலைப்பு, அதோட முடிஞ்சு போச்சு. அப்படி 50 தலைப்பு வச்சு 50 குழு போட்டு கிடப்புல கிடக்குது. எல்லாம் கிடப்புல. அப்படியே அழகா வருவாரு, போஸ் கொடுப்பாரு, போட்டோ ஷூட் வரும். அந்த பத்திரிகை ஊடக நண்பர்களும் அதை அழகா போடுவாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. அரிசி விலை உயர்ந்துட்டது, பருப்பு விலை உயர்ந்துட்டது, எண்ணெய் விலை உயர்ந்துட்டது. அதிமுக ஆட்சியில் இருந்ததை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சுமார் 40-50% விலைவாசி உயர்ந்துட்டது. இன்றைக்கு மக்களுக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை. ஒரு பக்கம் வருமானம் இல்லை, ஒரு பக்கம் செலவு கூடுதல். எப்படி மக்கள் வாழ்க்கை நடத்த முடியும்? ஆக இப்படிப்பட்ட அரசு தேவையா? இன்னைக்கு கிராமம் நகரம் வரைக்கும் அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் ஏழை மாணவர்கள், அவர்கள் நீட் தேர்வுல 2017-18 9 பேர் தான் பாஸ் பண்ணி அந்த மருத்துவ கல்விக்கு போனாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஆலோசித்து இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி அரசு பள்ளியை படிக்கின்ற அந்த மாணவர்களுக்கு ஒரு நல்ல உயர்நிலையை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உள்ளிட 7.5% உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு இன்றைய தினம் 2818 பேர் அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. அந்த மருத்துவ கல்வி படிக்கின்ற மாணவர்கள் ஏழை மாணவர்கள். அதனால அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்துது. ஒரு ரூபாய் செலவில்லாம நம்ம அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவர் ஆகிறாங்க. நான் வரும்போது அங்கிருந்து ராம்நாட்டிலிருந்து வரும்போது அந்த 9 மாணவர்கள், மாணவி மாணவர்கள் வந்து என்னோட படம் எடுத்துக்கிட்டாங்க. ஐயா, நாங்களாம் ஏழைகள், எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் கிடைச்சது. நீங்க அறிவிச்ச அந்த திட்டத்தின் மூலமாக நாங்க மெடிக்கல் காலேஜில் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு என்னோட வந்து புகைப்படம் எடுத்துட்டு போனாங்க. ஆக உண்மையிலேயே நானும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். இன்னைக்கும் கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். விவசாயம் தான் என்னுடைய தொழில். இன்றைக்கும் விவசாயம் தான் என்னுடைய தொழில், வேற எந்த தொழிலும் இல்லை. ஆக விவசாயத்தை நேசிக்கின்றவர். ஆக விவசாயிகள் ஏற்ற பெற வேண்டும். விவசாயி தொழிலாளி கஷ்டப்படுறாங்க. இரவென்றும் பகலென்றும் ரத்தத்தை வியர்வையாக மண்ணிலே சிந்து உழைத்து நான் நாட்டு மக்களுக்கு உணவளிக்கின்ற விவசாயி வளமோடு செழிப்போடு வாழ வேண்டும். விவசாய தொழிலாளர்களும் சிறப்பாக வாழ வேண்டும். அதற்காகத்தான் அம்மா இருக்கின்ற பொழுது கறவை மாடு, விலையில்லா ஆடுகள், விலையில்லா கோழி, அவர்களுக்கு பசு வீடுகள் அனைத்தும் கட்டி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மீண்டும் உங்களுடைய பேராதரவோடு அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் ஏழைகள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களுக்கு வீட்டு மனை மட்டும் இருந்தா, வீடு இல்லாம இருந்தா அதிமுக ஆட்சியில அவர்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு அதிமுக கட்டி. அதே ஏழைகள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனையே இல்லை, வீட்டு மனையே அவர்களுக்கு கிடையாது. அப்படி இல்லாதவர்களுக்கு அரசாங்கமே வீட்டு மனை வாங்கி நல்ல காங்கிரீட் வீடு ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கட்டி கொடுக்கும். நல்ல வீடு, சாதாரண வீடு இல்லைங்க, அற்புதமான வீடு. இந்தியாவிலேயே நம்ம ஏழைகளுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கட்டுகின்ற வீடு மாதிரி எந்த மாநிலத்திலும் இல்லை என்ற நிலையை நாங்கள் செயல்படுத்தி காட்டுவோம். அதிமுக ஆட்சி அடுத்த ஆண்டு மலர்ந்தவுடன் தமிழகத்தில் ஏழை என்ற சொல் இல்லை என்ற நிலையை நாங்கள் உருவாக்கி தருவோம். தமிழகத்தில் ஏழை என்ற சொல் இல்லை என்ற நிலையை உருவாக்குவதற்கு நாங்கள் பாடுபடுவோம். கடந்த 4 ஆண்டு காலமாக நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் பொறுப்பேற்றுடன் பல்வேறு பிரச்சனை, இதுவரைக்கும் எந்த முதலமைச்சருக்கும் இப்படிப்பட்ட பிரச்சனையும் ஏற்பட்டது கிடையாது. அத்தனை பிரச்சனையும் சமாளித்தோம். முதலாண்டு வறட்சி, குடிப்பதற்கு கூட தண்ணி கிடையாது, அப்படிப்பட்ட காலகட்டம். அப்ப கூட விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் சுமார் 2248 கோடி கொடுத்தோம். இந்தியாவிலேயே தமிழகத்திலே முதல் முதல் வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு விவசாயிகள் நீர் முக்கியம், அந்த நீரை சேமிக்க வேண்டும் என்பதற்காக குடிமராமத்து திட்டம் கண்மாய் முழுவதும் தூர்வாரப்பட்டது. வண்டல் மண் முழுவதும் விவசாயிகளுக்கு விலை இல்லாம கொடுத்தோம்.
அற்புதமான திட்டத்தை கொடுத்தோம், அதையும் மூடிட்டாங்க. நதியின் குறுக்கே, ஓடையின் குறுக்கே மழை காலத்தில் பெய்கின்ற நீர் தடுத்து நிறுத்தி அதற்காக தடுப்பணை கட்டணும், அதையும் கைவிட்டுட்டாங்க. விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் போனா மின் மோட்டரை இயக்கலாம், அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டாந்தோம். இன்னைக்கு ஷிப்ட் கணக்கில் இன்றைக்கு மின் சப்ளை செய்யறாங்க இந்த அரசாங்கத்தில். அதற்கு மேலாக admk ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயியுடைய பிரச்சனையை எண்ணி ஒரே ஐந்தாண்டில் 2016 2021 வரை 2 முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில பயிர்க்கடன் ரத்து. இந்த பகுதி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகள் காப்பீடு செஞ்சிருந்தாங்க, பயிர் சேதமாய்ந்தது. அந்த கணக்கிட்டு தமிழகத்திலே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தான் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளுக்கு அதிக காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக இழப்பீட்டு தொகையை பெற்று தந்தது admk ஆட்சி. சுமார் 540 கோடி. எந்த அரசாங்கம் கொடுத்தது? சிந்திச்சு பாருங்க. விவசாயிகளும் விவசாய தொழிலாளியும் சிந்திக்க வேண்டும். ஆக இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க ஏழைகளுக்காக கொடுக்கப்பட்ட அரசாங்கம். முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள், பாட்டாளி வர்க்கம் வளமோடு செழிப்போடு நலமோடு வாழ வேண்டும் என்பதற்காக திட்டத்தை தீட்டி ஒவ்வொரு இல்லமும் சிறப்பாக வாழ என்பதற்காக திட்டத்தை கொண்டு வந்து இல்லம் தோறும் சேர்த்த அரசாங்கம் admk அரசாங்கம். அதே நேரத்தில் தைப்பொங்கல் பண்டிகை எல்லா இல்லங்களையும் தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்பத்தையும் 2500 ரூபாய் கொடுத்த அரசாங்கம் admk. கொடுத்தோம்ல 2500 ரூபாய். திமுகவும் கொடுத்தாங்க, ஒழுகு வெள்ளத்தை கொடுத்தாங்க, ஒழுகிற வெள்ளத்தை கொடுத்தாங்க. அந்த பொருள் அத்தனையும் ஊழல் அப்படி கைவிட்டாங்க. இப்போ இதையெல்லாம் சிந்தித்து பாருங்க. admk அரசு சிறந்ததா இன்றைக்கு திமுக அரசு சிறந்ததா எண்ணி பார்க்க வேண்டும். சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உங்களுடைய மகத்தான ஆதரவிலே எங்கள் கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளருக்கு நீங்கள் நல்ல ஆதரவை தந்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்புடன் வேண்டி கேட்டு, அடுத்த ஆண்டு உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தவுடன் இந்த பெண்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வரும் தீபாவளிக்கு அற்புதமான சேலை பெண்களுக்கு வழங்கப்படும். அதே போல கொரோனா காலத்தில் பள்ளிகள் மூடப்பட்டு விட்டன, கல்லூரிகள் மூடப்பட்டு விட்டன. நம்முடைய மாணவ செல்வங்கள் மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு வீணா போய்விட்டது என்று வருத்தத்தோடு மன உளைச்சல் இருந்தார்கள். அந்த மன உளைச்சலை அரசாங்கம் கண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். All pass.
ஆக மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வருவதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.